ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் உதித்த இந்த உதய சூரியன் எழுபத்தைந்து வருடங்களாக மக்களின் ஆதரவோடு இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அமர்ந்து பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனா நம்ம நடிகர் எதுக்காக கட்சிக்கு வரீங்கன்னா ஒரு அளவுக்கு மேல காசு வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையாம், அதனால கட்சிக்கு வராங்களாம். இதை பகிரங்கமாக ஒரு மாநாடு போட்டு வர சொல்றாரு. ஒன்றிய அரசாங்கம் ஆமையை அனுப்பிச்சு பார்த்துச்சு, ஆட்டை அனுப்பிச்சு பார்த்துச்சு, இப்ப கடைசியா அணில் அனுப்பிச்சிருக்கு. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய பதிலடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சாதனையை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியே முறியடித்து இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு என்று எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். ஒரு ரூபாய் என்ற அந்த வரியை நம்ம மாநில அரசுக்கு செலுத்துறோம். வெறும் இருபத்தேழு பைசா மட்டும்தான் திரும்பி தராங்க. நம்மளுடைய காசை நாட்டின் வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட எழுபது பைசாவுக்கு மேல இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் தந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நமக்கு நிதி தரமாட்டாங்க. ஏன்னா இங்க பிஜேபி இல்ல. மெஜாரிட்டியா இருந்த பிஜேபி மத அரசியலை மைனாரிட்டியா மாத்தி நாற்பதுக்கு நாற்பது நாமத்தை போட்டு அனுப்பிச்சு விட்டுட்டோம். அதனால நமக்கு நிதி கிடையாது. மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி அவர்கள் நம்முடைய முதல்வர் அவர்களோடு மேடைக்கு வரணுமா? ஐயா எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு எங்கள் முதல்வர் ஒருவரை பின்தொடர்வது மட்டும்தான் வேலை. ஆனா எங்க முதல்வருக்கு ஆறு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே எல்லாம் கிடைச்சிருச்சாங்கிற அந்த நலத்திட்ட உதவிகளை பின்தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்காக உங்கள் சவாலுக்கு எங்கள் முதல்வர் தேவையில்லை. ஒற்றை செங்கல்லால் செங்கோட்டையை அதிரவிட்ட அண்ணன் உதயநிதி அவர்களில் அவர்களால் உருவாக்கப்பட்ட பட்டை தீட்டப்பட்ட இளம் பேச்சாளராக நிற்கிற நாங்கள் போதும் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையை அடுக்கி சொல்ல எங்களோடய நீங்க மேடையை வந்து சந்திக்க தயாராக இருக்கலாம். இந்த சவாலை நான் பகிரங்கமாக இங்கே நான் அறிவிக்கிறேன். நம்ம படிக்கல, ஆனா பிள்ளைங்களை எப்படியாச்சும் படிக்க வச்சணும்னு நினைப்போம். இங்க பெரும்பாலும் அப்படிதான் நினைப்போம். ஆனா ஒன்றிய அரசு என்ன பண்ணுது? நம்மளுடைய கல்விக் கொள்கை சரியில்லையா, நம்மளோட கல்விக் கொள்கை சரியில்லை, அதனால உங்களுக்கு நிதி கிடையாது. என்ன நியாயம் இது? நம்முடைய கல்விக் கொள்கை எந்த விதத்துல சரியில்லைன்னு சொல்லணுமா இல்லையா? ஒரு மாநிலத்தோட ஆளுநருங்கிறவரு மாநிலத்தோடைய அந்த நலன்களை முதலமைச்சரோட கலந்தாலோசிச்சு என்ன பண்ணணும்னு பேசணும். அவர் ஏதோ ஒரு எதிர்கட்சி தலைவர் போல ஆர் எஸ் எஸ் ஓட மொத்த உருவமா ஆ ஊனா மாநில கல்விக் கொள்கை சரியில்லை, தமிழ்நாட்டுல அது சரியில்லை, இது சரியில்லை, மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அது கண்ணுக்கு தெரியல, தமிழ்நாடு அமைதி பூங்காக திகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதை பொறுத்து கொள்ள முடியாத ஒன்றிய அரசு ஏதாவது ஒரு பழி சொல் சொல்லணும், நம்மளோட கல்விக் கொள்கை சரியில்லையா. தேசிய கல்விக் கொள்கையில மூணாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமா, அஞ்சாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமா, எட்டாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமா? மூணாவது பிள்ளைலாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுமா? அது வேணாம், அந்த அளவிற்கான அழுத்தம் அந்த குழந்தைகளுக்கு தரக்கூடாது என்கிறது மாநில கல்விக் கொள்கை. அதே போல நுழைவுத் தேர்வு பதினொன்னாவது பன்னெண்டாவது ரெண்டு மார்க்கையும் கணக்கிட்டு அதை உயர்கல்விக்கு பயன்படுத்த வேண்டும் என்கிறது மாநில கல்விக் கொள்கை. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையில நான் ஒரு நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று வைப்பேன், அதை உன் புள்ள படித்து பாஸ் பண்ணணும், அப்போ நீ காலேஜுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுது தேசிய கல்விக் கொள்கை. அப்போ பனிரெண்டு வருடங்களாக படித்த படிப்பு சரியில்லை என்று ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை மட்டுமல்ல அவர்களுடைய உயிரையும் மண்ணோடு புதைத்து கொண்டிருக்கிற நீட் போன்ற தேர்வு, இன்னும் நீட்டை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். நீ எல்லாத்துக்கும் நுழைவுத் தேர்வு வைப்பனா முதல் தலைமுறை பட்டதாரியா நாங்க இருக்கோம், கடைசி தலைமுறை பட்டதாரியாவும் நாங்க தான் இருப்போம்.
எதற்காக பெண்கள் செலவழிக்கிறார்கள்? இதெல்லாம் சும்மா ஜோக்குக்கு சொல்லலாம், நாங்க நகை வாங்குவோம் புடவை வாங்குவோம்னு ஜோக்குக்காக பெண்களை ஆடம்பர பொருட்களுக்காக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாக எந்த ஒரு பெண்ணும் அத்தியாவசிய செலவை தவிர ஆடம்பர செலவுக்காக அந்த பணத்தை செலவழிப்பதே இல்லை என்று ஆய்வுகள் தெரிவிக்குது. அந்த பணத்தை எல்லாமே சேமிச்சு பிள்ளைகளோட கல்வி தேவைகளுக்கும் மருத்துவ செலவுகளுக்கும் சேமிப்பாகவும் செயல்படுத்துகிறார்கள். அதுவும் நீங்க இந்த சேமிப்பா இந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ் மகள் திட்டம் செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த தமிழ் மகள் திட்டத்துல நீங்க ஆயிரம் ரூபாய் வைத்துக்கொண்டே வருவதை கூட்டுறவு வங்கி வட்டியையும் சேர்த்து கணக்கிட்டு உங்களுக்கு மிகப்பெரிய தொகையாக வரும். இது தமிழ் மகள் திட்டம் கடந்த செப்டம்பர் மாதம் தொடங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புரட்சி உள்ள மகளிர் உரிமை தொகை, சுயசார்பு. நீங்க ஒரு பதினஞ்சு வங்கி கணக்குல பதினஞ்சாம் தேதியே நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்னா தெம்பா இருக்குமா இருக்காதா? ஒரு பத்து ரூபாய்க்கு போய் நம்ம கேட்டுக்கிட்டு நிக்கணும். வீட்டுல அவ்வளோ வேலை செய்வோம், அதை செய்வோம் இதை செய்வோம். பத்து ரூபாய்க்கு கையை பிசைஞ்சிட்டு அவங்களுக்கு முன்னாடி தான் நிக்கணும். அண்ணெல்லாம் கோவமாயிட போறாங்க. ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையை நமக்காக பெற்று தந்த இந்த திராவிட மாடலை ரோல் மாடலாக கொண்டு மற்ற மாநிலங்களும் இப்போ ஜார்க்கண்ட்ல ஒரு மகத்தான வெற்றியை திருமதி கல்பனா சோரன் அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தால் பெற்றிருக்கிறார். அந்த பிரச்சாரத்துல முதல் வாக்குறுதி என்னன்னா, தமிழ்நாட்டை போலவே உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும்னு. கர்நாடகாவுல மகளிர் உரிமை தொகை பின்பற்றப்படுகிறது, தெலங்கானாவில் மகளிர் உரிமை தொகை பின்பற்றப்படுகிறது. இப்படி எல்லா மாநிலங்களுக்கும் ரோல் மாடலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல். ஆனா இங்க சில பேருக்கு திராவிட மாடல் சாதிச்சது என்ன சாதிச்சது என்னன்னு கண்ணை மூடிக்கிட்டே இருப்பாங்க போல, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, என்ன திராவிட மாடல் என்ன திராவிட இயக்கம்னு. இதுதான் திராவிட மாடலின் சாதனை. இந்த ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் என்பது மிகப்பெரிய பொருளாதார பலன்களை கொடுக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறார்கள்.
இப்போ நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்க படிச்சிடணும். நம்ம படிக்கலை, ஆனால் பிள்ளைங்களை எப்படியாச்சும் படிக்க வச்சணும்னு நினைப்போம். இங்கே பெரும்பாலும் அப்படி தான் நினைப்போம். ஆனால் ஒன்றிய அரசு என்ன பண்ணுது? நம்மளுடைய கல்விக் கொள்கை சரியில்லையாம், நம்மளோட கல்விக் கொள்கை சரியில்லை, அதனால உங்களுக்கு நிதி கிடையாது. என்ன நியாயம் இது? ம் நம்முடைய கல்விக் கொள்கை எந்த விதத்தில் சரியில்லைன்னு சொல்லணுமா இல்லையா? ஒரு மாநிலத்தோட ஆளுநருங்கிறவர் மாநிலத்தோடைய அந்த நலன்களை முதலமைச்சரோட கலந்தாலோசிச்சு என்ன பண்ணணும்னு பேசணும். அவர் ஏதோ ஒரு எதிர்கட்சி தலைவர் போல ஆர்எஸ்எஸோட மொத்த உருவமா ஆ ஊனா மாநில கல்விக் கொள்கை சரியில்லை, க தமிழ்நாட்டில் அது சரியில்லை, இது சரியில்லை, மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அது கண்ணுக்கு தெரியல, தமிழ்நாடு அமைதி பூங்காக திகழ்ந்து கொண்டிருக்கிறது, அதை பொறுத்து கொள்ள முடியாத ஒன்றிய அரசு ஏதாவது ஒரு பழி சொல் சொல்லணும், நம்மளோட கல்விக் கொள்கை சரியில்லையா. கல்விக் கொள்கை கல்விக் கொள்கைங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. என்னன்னா தேசிய கல்விக் கொள்கையில் மூணாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமா, அஞ்சாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமா, எட்டாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமா? மூணாவது பிள்ளைலாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுமா? அது வேணாம், அந்த அளவிற்கான அழுத்தம் அந்த குழந்தைகளுக்கு தரக்கூடாது என்கிறது மாநில கல்விக் கொள்கை. அதே போல நுழைவுத் தேர்வு பதினொன்னாவது பன்னெண்டாவது ரெண்டு மார்க்கையும் கணக்கிட்டு அதை உயர்கல்விக்கு பயன்படுத்த வேண்டும் என்கிறது மாநில கல்விக் கொள்கை. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையில நான் ஒரு நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று வைப்பேன், அதை உன் புள்ள படித்து பாஸ் பண்ணணும், அப்போ நீ காலேஜுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுது தேசிய கல்விக் கொள்கை. அப்போ பனிரெண்டு வருடங்களாக படித்த படிப்பு சரியில்லை என்று ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை மட்டுமல்ல அவர்களுடைய உயிரையும் மண்ணோடு புதைத்து கொண்டிருக்கிற நீட் போன்ற தேர்வு, இன்னும் நீட்டை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். நீ எல்லாத்துக்கும் நுழைவுத் தேர்வு வைப்பனா முதல் தலைமுறை பட்டதாரியா நாங்கள் இருக்கோம், கடைசி தலைமுறை பட்டதாரியாவும் நாங்கள் தான் இருப்போம். அதற்காகத்தான் நம்முடைய dravidan model நாயகர் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல. தேசிய கல்விக் கொள்கையை நீ ஏற்றுக்கல, அதனால உங்களுக்கு நிதி கிடையாது. இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் கொடுக்குற அந்த ஒரு ரூபாய்ங்கிற அந்த வருவாய் இருக்குல்ல, ஒரு ரூபாய் என்ற அந்த வரியை நம்ம மாநில அரசுக்கு செலுத்துகிறோம். வெறும் இருபத்தேழு பைசா மட்டும்தான் திரும்பி தராங்க. நம்மளுடைய காசை நாட்டின் வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட எழுபது பைசாவுக்கு மேலே இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் தந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு நிதி தரமாட்டாங்க. ஏன்னா இங்கே பிஜேபி இல்லை. மெஜாரிட்டியாக இருந்த பிஜேபி மத அரசியலை மைனாரிட்டியாக மாற்றி நாற்பதுக்கு நாற்பது நாமத்தை போட்டு அனுப்பிச்சு விட்டுட்டோம். அதனால நமக்கு நிதி கிடையாது. இப்படி பிஜேபி அல்லாத மாநிலங்களுக்கு நிதியை கூட தர முடியாததுனால ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நம்மோட மாநில நிதியிலிருந்து தான் அவங்களுக்கு சம்பளமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக கூட வேணாம், ஒரு மா அந்த பொறுப்பில் இருக்கிற நம்முடைய மக்களின் நலனை கருத்தில் கொண்டிருந்தால் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி அவர்கள் திராவிட மாடலை விமர்சித்திருப்பாரா? ஒன்றிய அரசை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வி, அவர் என்ன சொல்றாரு? நம்முடைய முதல்வர் அவர்களோடு மேடைக்கு வரணுமா? ஐயா எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு எங்கள் முதல்வர் ஒருவரை பின்தொடர்வது மட்டும்தான் வேலை. ஆனா எங்க முதல்வருக்கு ஆறு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே எல்லாம் கிடைச்சிருச்சாங்கிற அந்த நலத்திட்ட உதவிகளை பின்தொடர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். அதற்காக உங்கள் சவாலுக்கு எங்கள் முதல்வர் தேவையில்லை. ஒற்றை செங்கல்லால் செங்கோட்டையே அதிரவிட்ட அண்ணன் உதயநிதி அவர்களில் அவர்களால் உருவாக்கப்பட்ட பட்டை தீட்டப்பட்ட இளம் பேச்சாளராக நிற்கிற நாங்கள் போதும் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையை அடுக்கி சொல்ல எங்களோடய நீங்க மேடையை வந்து சந்திக்க தயாராக இருக்கலாம். இந்த சவாலை நான் பகிரங்கமாக இங்கே நான் அறிவிக்கிறேன். இன்னொருத்தர் நம்ம நடிகர் எதுக்காக கட்சிக்கு வருவாங்க? எழுபத்தைந்து ஆண்டு காலமாக அசைக்க, ஐயாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், எழுபத்தைந்து ஆண்டு காலமாக அசைக்க முடியாமல் தன்னுடைய வண்ணத்தை மாற்றாமல் சின்னத்தை மாற்றாமல் ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் உதித்த இந்த உதய சூரியன் எழுபத்தைந்து வருடங்களாக மக்களின் ஆதரவோடு இன்றைக்கு ஆட்சி கட்டிலிலே அமர்ந்து பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனா நம்ம நடிகர் எதுக்காக கட்சிக்கு வரீங்கன்னா ஒரு அளவுக்கு மேல காசு வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியலையாம், அதனால கட்சிக்கு வராங்களாம். இதை பகிரங்கமாக ஒரு மாநாடு போட்டு வர சொல்றாரு. ஒன்றிய அரசாங்கம் ஆமையை அனுப்பிச்சு பார்த்துச்சு, ஆட்டை அனுப்பிச்சு பார்த்துச்சு, இப்ப கடைசியா அணில் அனுப்பிச்சிருக்கு. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய பதிலடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சாதனையை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியே முறியடித்து இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு என்று எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் நடப்பது திராவிட மாடல், இங்க ஆரிய மாடலுக்கோ சாமியார் மாடலுக்கோ வேலை கிடையாது என்று கூறி திராவிட மாடல் ஆட்சி நம்ம எல்லோருக்குமே உயிர் மூச்சு என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.